அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா இவ்வளோ நாள் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஏதோ நாலு பேர் வந்து ஃபேன்ஸ் இருக்கா, இவ்வளோ பிஆர் இருந்தால் கூட நாலு பேர் ஃபேன்ஸ் இருக்கா அப்படின்னு சொன்னால் அதுக்கு முழு காரணம் பார்த்தீங்கன்னா விசித்ரா போட்ட ஒரு பிச்சை தான். அதை வந்து நேற்று நிரூபிக்கிற வகையில் நேற்று அர்ச்சனாவும் மாயா உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்னை வந்து புள்ளி புள்ளின்னு சொல்லி என்னை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணீங்க. அப்படி நீங்கள் என்னை டார்கெட் பண்ணிட்டு திருப்பி என் கூட வந்து ஃப்ரெண்டாக இருக்கணும்னு சொல்லும்போது என்னால் உங்களை வந்து நம்ப முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க இல்லையா. அந்த கான்வர்சேஷன் பதினொன்று நிமிஷம் போது அதில் குறிப்பிட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட் நீங்கள் வந்து என்னை புள்ளி புள்ளின்னு சொன்னீங்க, அப்புறம் திருப்பி வந்து நீங்கள் என்கிட்ட பேசும்போது உங்களை என்னால் நம்ப முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து அர்ச்சனா தன் வாயாலே ஒன்று விஷயத்தை சொல்லுது கேளுங்க. அதாவது நான் வந்து ஃபஸ்ட்டு புள்ளி புள்ளின்னு சொல்ல கிடையாது உங்களை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையில் சார்ஜ் பண்ணுறாங்க சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னது விசித்ராமா. கேட்டுங்க, சார்ஜ் பண்ணுறாங்க சார்ஜ் பண்ணுறாங்க சொன்னது வந்து விசித்ராமா. நான் வந்து என்ன பண்ணேன், நான் புள்ளின்னு சொல்லவே இல்லை. அப்புறம் கமல் சார் ஷோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி புள்ளி பண்ணுற புள்ளி நடந்திருக்கு உங்களுக்கு, புள்ளி நடந்திருக்கு உங்களுக்குன்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களை வந்து புள்ளின்னு சொல்ல புள்ளின்னு சொன்னேன் புள்ளின்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சொல்கிறதுக்கு. அதுக்கு மாயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, பிரச்சனை எனக்கும் விசித்ராவுக்கும் தான் பிரச்சனை. அந்த பிரதீப் மேட்டரில் வந்து பிரதீப்புக்கு நாங்கள் ரெட் கார்டு கொடுக்கும்போது எனக்கும் விசித்ராவுக்கும் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாயா சொல்கிறாங்களா. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எனக்கு பிரச்சனையே கிடையாது, பிரச்சனை வந்து எனக்கு விசித்ராவுக்கு மட்டும்தான், நீங்கள் தேவையில்லாமல் உள்ளே வந்து அவ்வளோ நாடகம் போட்டீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து சொல்லிடுச்சு. அது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. அதாவது பிரதீப்புக்காக நூற்றுக்கு நூறு அந்த வீட்டில் வந்து பேசின ஒரே ஆள் யாருன்னா விசித்ராமா மட்டும்தான். ஏன்டி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உமன் கார்டை கொடுத்து ஒரு உம பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அவனை வெளியேற்றுற தப்புன்னு சொல்லி டைரெக்டாக கேட்ட ஒரே ஆள் அந்த வீட்டில் யாருன்னா விசித்ரா மட்டும்தான். ஆனால் இடையில வந்து இந்த நாடகக்காரி அர்ச்சனா என்ன பண்ணிட்டா அப்படின்னா, அப்படியே ஊர்பட்ட நாடகம் போட்டு ஆய் ஊன்னு சொல்லி அழுது அப்படியே வந்து இது பண்ணி அப்படியே ஓவராக அந்த ஒரு ஏழு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்கள இழுத்து இவ பேசுகிற மாதிரி ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணி வாண்டடாக அந்த பிரச்சனையில் வந்து உள்ளே போய் அவளுக்கு வந்து பேர் எடுத்துக்கிட்டா. அதான் உண்மை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயா இவர் பிரதீப் ஃபேன்ஸு சொல்லி ஒரு பத்து பேர் சுற்றி இருந்தான் பார்த்தீங்களா, ஒரு நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பூரா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனாவை சப்போர்ட் பண்ணது காரணமே இந்த ஒரு இடம் தான். இப்போ அந்த புள்ளி பூரா சேர்ந்து அர்ச்சனா வந்து டார்கெட் பண்ணுது அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்கோப் இருக்குல்ல, அதை உருவாக்கி கொடுத்ததே விசித்ரா தான். அந்த பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கு வந்திருக்க வேண்டியது, இந்த அம்மாவுக்கு தான் வந்திருக்கணும். இவ இடையில பூந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமாவை போட்டு ஒரு நாடகத்தை போட்டு அவங்க என்னை புள்ளி பண்ணுறாங்க புள்ளி பண்ணுறாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன், என்னை வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்க டார்கெட் பண்ணுறாங்க சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு பெரிய பின்பத்தை வந்து உருவாக்கி தான் தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பின்பத்தை வந்து உருவாக்குனால அது இந்த இடத்துல வந்து உடஞ்சி போச்சு. ஏன்னா பிரச்சனையே ரெண்டு பேரும் தானே, விசித்ராவுக்கும் மாயாவுக்கும் தானே. இவ இடையில வந்துட்டு இவ வந்து இவ்வளோ தூரம் இது பண்ண அந்த நேரத்தில் கூட விசித்ரா தான் இவளுக்காக நின்னாங்க. அப்போ கூட சொல்லியிருப்பாங்க ஜோவிகாட்ட, ஏ எவளாடி இங்கே வந்து இவளை வந்து ஏதாவது பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் ஒரு ஆள் அஞ்சு பேர்த்துக்கு சமமாக விட்டு கிழிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ராமா அவ்வளோ தூரம் வந்து ஃபோர்ஸாக இவளுக்காகவும் பேசியிருப்பாங்க, பிரதீப்புக்காகவும் பேசினாங்க, இவளுக்காகவும் பேசினாங்க அந்த புள்ளிக்கு எங்கே எடுத்து. அப்படியே அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஃபேன்ஸோட பெரிய மாசோட டைட்டில் வின் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தகுதியாக இருக்க ஒரே ஆள் யாருன்னா விசித்ராமா தான். இடையில வந்து இந்த நாடகக்காரி ஒரு நாடகத்தை போட்டு நான் தான் பெரிய பிரதீப்புக்காக பேசினேன், என்னையெல்லாம் புள்ளி பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாடகத்தை நடத்திட்டாங்க. அப்பா இப்போ தான் மாயா அதை சொல்கிறா. சொல்ல வந்தால் நம்மளுக்கே தெரியுது, ஆமாம் பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா மாயா விசித்ராவுக்கு மட்டும்தானே. அவங்க அவங்க அதை அவங்க சண்டையை மாயோட சண்டையை விசித்ராவோட தானே இருந்துச்சு. இவ தேவையில்லாமல் உள்ளே போய் அப்படி ஆய் ஊய் சொல்லி கத்தி இந்த ஒரு சீன் இப்போ வரையும் போடுறாங்க. அவள் வந்து உள்ளே போய் உட்காந்து அழுதுகிட்டு இப்போ தலைவாணி அடித்து இப்படி இப்படி பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ வந்திருக்கக்கூடாது, நான் வந்திருக்கக்கூடாது, நான் வந்து போகணும், என்னை வந்து இவங்க வந்து புள்ளி பண்ணுறாங்க புள்ளி பண்ணுறாங்க, என்னை வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அழுதா பார்த்தீங்களா? அந்த வீடியோ தான் இன்ன வரையும் போடுறாங்க. அது அத்தனையும் நடிப்பு. அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு புள்ளி பண்ணும் போதும் சிங்கம் மாதிரி நின்றுச்சுடா. விசித்ரா சிங்கம் மாதிரி நின்றுச்சு. அழுகலை எதுவும் பண்ணல, அவளுகளை எதிர்த்து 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 கவுண்டர் கொடுத்துட்டு இருந்துச்சு. இது ஒரு மக்கு மூட்டை மாதிரி உட்காந்து அழுதுகிட்டு கருமம். இது அழுகவும் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்க எல்லாரும் வந்து இப்போ அவங்க ரொம்ப இதாக இப்படி இது பண்ணுறாங்க, புள்ளி பண்ணுறாங்க, ஓவராக பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு நினச்சி இவன் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்திருப்பான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெண் கஷ்டப்படும் போது வந்து பொங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி பொங்கிட்டு தான் இப்போ நாலு பேர் சுற்றிட்டு இருக்காங்க. பார்க்க கேவலமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விசித்ரா போட்ட ஒரு பிச்சை. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.